காற்றாலை திட்டம் எங்களுடைய நாட்டிலே, குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த காற்றாலை திட்டமானது மிகவும் பாதுகாப்பான மீள் புத புதுப்பிக்கத்தக்க சக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய முறையாக காணப்படுகிறது. இதில் இந்த காற்றாலையின் ஊடாக மிகவும் குறைந்த உற்பத்தி செலவு மாத்திரமல்ல, சுற்றுச்சூழல் பாதுகா பாதிப்பும் மிகவும் குறைந்த அளவிலே காணப்படுகிறது. அதை இந்த இதன் தொடர்பாக எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே ஏற்கனவே இந்த காற்றாலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, வெற்றிகரமாக இயங்குகிறது. ஆனால் இந்த mannar மாவட்டத்திலே ஒரு காற்றாலை திட்டம் முதலாம் கட்டம் நிறைவுற்ற நிலையிலே இரண்டாம் கட்டம் இப்போது ஆரம்பிக்கின்ற நிலை காணப்படுகிறது. திட்டத்திற்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதுக்கு மிகவும் முக்கியமான காரணம் என்னென்னு சொன்னால், அந்த வலுசக்தி திட்டத்திலே முதலீடு செய்த நிறுவனத்தினுடைய செயற்பாடு மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது இந்த எதிர்ப்புக்கு. அவர்கள் தங்களுடைய திட்டத்தை, முதலாம் கட்ட திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது அவர்கள் மக்களுடன் வெளிப்படையாக செயற்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த இது ஒட்டுமொத்தத்தில் இந்த திட்டம் நாட்டுக்கு ஒரு பயனுடைய திட்டமாக இருந்தாலும் கூட அந்த பிரதேச லோக்கல் பாப்புலேஷனுக்கு, அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுக்கு இந்த திட்டத்தால் வரக்கூடிய பயன்கள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கூரை மீது பொருத்தப்படுகின்ற சூரிய மின்கலத்தினாலே உற்பத்தி செய்யப்படுற மின் தொடர்பான பிரச்சனைகள் காணப்படுகிறது. எங்களுடைய பிரதேசம், குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசம், சூரிய மின்சக்தி மூலம் பெறப்படுகின்ற மின்சாரத்தை பெறக்கூடிய பெரிய வாய்ப்புகளை கொண்ட மாகாணங்களாக காணப்படுகிறது. அங்கு பயிர் செய்ய முடியாத அரசாங்கத்துக்கு சொந்தமான பல வெற்றுக்காணிகள் காணப்படுகிறது. அங்கே சோலார் ஃபார்ம்ஸ், இந்த பெரிய சோலார் திட்டங்களை பயன்படுத்துவதன் ஊடாக, முதலீடு செய்வதன் ஊடாக உள்ளூரிலே வாழுகின்ற மக்களுக்குரிய தொழில் வாய்ப்புகளை பெறுவதோடு மாத்திரமில்லாமல் நாட்டுக்கு தேவையான மின்சக்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கையை நிச்சயமாக எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் வீடுகளினுடைய கூரைகளிலே பொருத்தப்படுகின்ற சூரிய மின்கல திட்டம் இப்போது எங்களுடைய பிரதேசங்களிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. மக்கள் இந்த திட்டங்களை தங்களுடைய கூரையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் நிரந்தரமான ஒரு வருமானத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்கள் மின்சாரத்துக்காக செலுத்துகின்ற நிதியை மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்ற போது அந்த பிரதேசங்களில் உள்ள மக்களுடைய குறையாக இருப்பது என்னன்னு சொன்னால், முதலாவதாக அப்படியான திட்டங்களை வேண்டி மின்சார சபைக்கு செல்லும் போது மின்சார சபையிலே சொல்லப்படுகின்ற முதலாவது காரணம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி இல்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரதேசத்துக்குரிய டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி காணாது, ஆனபடியால் உங்களுக்கு இந்த கூரை மின்சாரத்தை பெறுவதற்கு, சூரியகல மின்சாரத்தை பெறுவதற்குரிய அனுமதி தர முடியாது என்று சொல்லுகிறார்கள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் குறிப்பாக ஒரு மின் இணைப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாற்பதினாயிரம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும். கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறைந்த மின் கட்டணம் அல்லது மானிய முறையில் மின் கட்டணம், குறிப்பாக குடிசை கைத்தொழில் செய்பவர்களுக்கு, சிறு உற்பத்தியாளர்களுக்கு, சிறு விலங்கு பண்ணையாளர்களுக்கு, சிறு விவசாயம் செய்பவர்களுக்கு மானிய அடிப்படையிலே மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மானிய அடை அடிப்படையிலான எரிபொருள் வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டதாக காணப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீளக்குடியேறிய மக்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் செய்கின்ற விவசாயம், மீன்பிடி இரண்டுக்கும் குறைந்த விலையில் மானிய அடிப்படையிலே எரிபொருளை வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொள்கிறேன்.